Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ யூஷுவல் மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை பற்றியெல்லாம் பேச போகிறதில்ல. ஒரு முக்கியமான விஷயம் அட்ரஸ் பண்ணணும். அதாவது மெயினாக எப்போயே சொல்லிடுறேன், எப்போவுமே நான் பொதுமக்களாகிய அனைவருக்கும் நம்ம தோழர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி தான் ஆரம்பிப்பேன். இந்த வீடியோ பர்டிகுலர்லி ஃபார் நம்ம தோழர்கள், அதாவது தளபதி ஃபேன்ஸுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பண்ண போகிறேன். ஆனால் மீதி இருக்கிற பொதுமக்களுக்கு இது கனெக்ட் ஆகுமான்றது தெரியல. ரீசன் என்னென்னா ஜனநாயகன், அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். அதோட ஒரு போஸ்டர் கூட ரிலீஸ் ஆயிருந்து ரிலீஸ் டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் எமோஷ்னல் மூமெண்ட்டு கொஞ்சம் விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம தோழர்களுக்கு இந்த விஷயம் கனெக்ட் ஆகும். மீதி இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே நலத்திட்ட உதவிகளும் மக்களுக்கான விஷயத்தெல்லாம் நிறைய பேசுவோம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேன் பாய் ஃபேன் பாய் கான்வர்சேஷனாக தான் இருக்க போகுது. ஸோ இதை பேசாமல் இருக்கவும் முடியல. ஆனால் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணி வைக்கணுன்றது என் உள் மனசு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்த விஷயம். இதே தான் ஃபஸ்ட் லுக் வரும்போதும் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனநாயகன், ஸோ நம்ம தலைவர் தளபதியோட கடைசி படம். அதுக்கப்புறம் அவர் ஃபுல்லாக பொலிட்டிஷியனாக மாற போகிறேன்னு சொல்லி ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ண விஷயம். ஸோ ஜூன்லேருந்து டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா தளபதியோட அரசியல் வருகை எந்த அளவுக்கு இம்பேக்டாக இருக்குன்றதை எல்லாருமே பார்க்க போகிறீங்க. அந்த அளவுக்கு தமிழகம். ஸோ விஜய் அவர்கள் தான் வெற்றி பெறுவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. அவரோட பிரச்சாரமாக இருக்கட்டும், அவர் மக்கள்கிட்ட வர விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தலைவர் சிஎம் ஆக போகிறாருன்ற ஒரு சந்தோஷம் இருந்தாலும், ஸோ தலைவரோட படம் ஜனநாயகம் கடைசி படமாக இருக்க போது அந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் படம் ரிலீஸு. அந்த போஸ்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பின்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருந்தது. தலைவரோட அந்த சிக்னேச்சர் ஸ்டில்லு பார்க்கும்போது ஒயிட் ஷர்ட் போட்டிருந்தாரு. ஸோ அந்த முகத்தில் சாமெல்லாம் பார்க்கும்போது என்னையா ஒரே படத்தில் இந்த படத்தோட முடிய போதே, இனிமேல் உங்களை படத்தில் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க முடியாது. எல்லாருமே சொல்கிற விஷயம் ரீ ரிலீஸ் நிறைய இருக்கும். இப்போ சச்சின் கூட ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க, முன்னாடி கில்லி பண்ணாங்க, இப்போ பகவதி ஓடிட்டு இருக்கு நிறைய தேட்டரில். இதெல்லாம் சொல்லும் போதும் ஒரு புது கதையில் புது கேரக்டராக நம்ம அண்ணனை பார்க்க முடியாது. ராயப்பன் மாதிரியோ இல்லை பிகில்ல வர கேரக்டர் மாதிரியோ இல்லை கில்லியில் வந்த சரவணவேலு மாதிரியோ இந்த மாதிரி புது புது கேரக்டர்ஸை நம்ம அண்ணன் வழியாக பார்க்க முடியாதுன்ற ஒரு வருத்தம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வருஷத்தில் ஒரு ஆடியோ லான்ச்சு ஒரு படம் தான் பார்த்துட்டு இருந்தோம். அரசியலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவரை சந்திப்போம், அவர் அடிக்கடி நம்ம தொகுதிக்கு வருவார், நம்ம அடிக்கடி மீட்டிங்கில் அவரை பார்ப்போம் போது அந்த ஒரு சந்தோஷம் நம்ம மைண்டுக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் கடைசி படம் பண்ணும்போது எல்லார் மனசுல இருக்கிற விஷயம்தான் ஜனவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனை நம்ம எந்த அளவுக்கு கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோமோ அதே மாதிரி ஜனநாயகம் படத்தையும் கவனிச்சுட்டு இருக்கோம். அதில் என்ன சப்ஜெக்டாக இருக்க போது, அண்ணன் என்ன பேச போகிற, சப்போஸ் அந்த படம் முடியும் போது எண்டில் ஃபேன்ஸுக்காக தலைவர் ஏதாவது பேசுவாரா, அது எல்லாரையும் கண் கலங்க வைக்குமா, அந்த அளவுக்கு நிறைய என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ பெரிய star, number one star. So அதில் இப்போ நிறைய ரூமர்ஸ் கிளப்புறாங்க, பராசக்தி ரிலீஸ் ஆகுது, சிவகார்த்திகேயன் ரெண்டு பேரும் மோத போகிறாங்க, காம்படிஷன் ஹெவியாக இருக்க போது அப்படிலாம் பேசி நம்ம காம்படிஷனுக்கே வரல, நாங்களாம் அதை கடந்து வந்துட்டோம், எங்களோட இலக்கே வேறு வந்துட்டோம். படங்கள் வரட்டும், இது நல்ல படமாக கெட்ட படமாக, எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் எல்லார படங்களும் எடுத்து பாருங்கள், எல்லா ஸ்டார்ஸோட படமும் ஃப்ளாப் ஆகிடுச்சுன்னா தேட்டரில் ஆளே இருக்காது, கலெக்ஷன் கம்மியாயிடும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப பிரச்சனை போவாங்க. ஏங்க ஆனால் நம்ம தலைவரை பொறுத்த வரைக்கும் படம் ஹிட்டோ ஃப்ளாப்போ படம் மினிமம் கேரண்டி வந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் ப்ரொடியூசருக்கும் சம்பாதிச்சு கொடுக்கும். அது ஒன்று தான் எங்கள் தலைவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ஜனநாயகம் கடைசி படமாக இருக்கும்போது எத்தனை பேர் எத்தனை வாட்டி படத்தை போய் பார்க்க போகிறாங்க, எந்த அளவுக்கு அது கலெக்ஷன் வரப்போகுது, ரெக்கார்ட் பிரேக்கிங் வரப்போகுதுன்றதெல்லாம் ஒரு ஐடியாவும் உள்ள ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி நம்ம அந்த தேட்டருக்குள்ளே போகிறோம். காலைல ஒம்பது மணி தான் சென்னையில் பொறுத்த வரைக்கும் போடுவாங்க. அந்த ஒம்பது மணிக்கு நம்ம தேட்டருக்குள்ளே போகிறோன்னா அந்த ரெண்டு ஹவரோ மூணு ஹவரோ படம் முடித்து வெளியே வந்த அப்புறம் இனிமேல் நம்ம அண்ணனை புது கதையில் பார்க்க முடியாது. இனிமேல் எங்களுக்கு இந்த பேனர் வச்சு மக்களுக்கு நலத்திட்ட உதவியெல்லாம் பண்ணி அந்த இடத்துல நம்ம தேட்டரில் கொண்டாடுற கொண்டாட்டம் கிடையாது. இனிமேல் ஃபுல் டைம் நம்ம மக்கள் பிரச்சனை இறங்க போகிறோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் மைண்டுக்குள்ளே போகுது. அதனால தான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், இந்த வீடியோ வந்து மக்களுக்கு கிடையாது, நம்ம ஃபேன்ஸுக்கு. ஏன்னா நான் உங்களோட பேசும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும். அந்த ஃபஸ்ட் டேக்கு நம்ம டிக்கெட் எப்படி அடிச்சுப்போம், எங்கெங்கே டிக்கெட் கிடைக்குது, எங்கே ஃபஸ்ட் ஷோ போடுறாங்க, எப்படி வாங்குறது, இத்தனை டிக்கெட் எப்படி வாங்குறதெல்லாம் நம்ம என் என் லைஃபே பார்த்தீங்கன்னா தளபதியோட படத்துக்கு முன்னாடி ஒரு மூணு நாள், படம் முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள், அது எப்பவுமே அந்த ஃபீவர் my மைண்டுக்குள்ளே இருக்குது. நான் யோசிப்பேன், இந்த வாட்டி டிக்கெட் பிரச்சனைலாம் வேணாண்டா, நம்ம நிம்மதியாக போய் தேட்டரில் உட்காந்து ஒரு பெரிய தேட்டரில் டிக்கெட் வாங்கி நல்லா பின்னாடி உட்காந்து படத்தை பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் எப்போவுமே நினைப்பேன். ரோகிணியில் செலிப்ரேஷன்லாம் நடக்குமோ அங்கே எப்படியாவது போய் படம் பார்க்கணும். எப்போவுமே twenty five day hundred day தான் செலிப்ரேஷன் போவோம். ஸோ இந்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோலில் ஒரு தேட்டர் இருக்கும், நம்ம நம்ம நிர்வாகிகளுக்கு டிக்கெட் கொடுப்போம். ஸோ அந்த பிஸிலே நம்ம லைஃப் போயிடுச்சா, ஸோ படம் ஒழுங்காகவும் பார்க்க முடியாது. எஃப்டிஎஃப்எஸ் எங்களுக்கு எப்போவுமே அப்படி தான் இருக்கும். எப்போவுமே பால்கனியில் ஓரமாக நின்று இருப்போம், டிக்கெட் எல்லாரையும் கொடுத்து எல்லாரையும் உள்ளே அனுப்பிச்சு நம்மளை நம்பி வரவங்களெல்லாம் உள்ளே அனுப்புறது. கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் டிக்கெட்ஸ் கிட்ட நம்ம வாங்குவோம். நிர்வாகிகள் நிறைய பேர் பேனர் வைப்பாங்க, நிறைய அனாத ஆசிரமத்தில் சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணுவோம். அவங்களுக்கெல்லாம் நம்ம டிக்கெட்ஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம லைஃபே போயிடுச்சு. ஸோ இனிமேல் அந்த மாதிரி ஒரு ஃபீவர் நமக்கு இருக்காதேன்னும் போது வருத்தமாக இருக்குது. அந்த ஜனவரி ஒம்பது ரிலீஸுன்னு அந்த போஸ்ட் பார்த்தோன்னா இதுதான் கடைசி ரிலீஸ் டேட், நமக்கு புது படத்தோட கடைசி ரிலீஸ் டேட்டு. அந்த த்ரீ ஹவர்ஸ் அந்த படம் முடிஞ்ச அப்புறம் இனிமேல் புது காட்சிகள் இருக்காது. இது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஃபேனாக இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு நிச்சயமாலே புரியும். அந்த வருத்தம் இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் கண் கலங்கி தான் அந்த ஷோ முடிஞ்சோடனே வெளியே வரும்போது இருக்க போது. அதுக்கப்புறம் நம்ம தலைவரோட அரசியல் ஆட்டம் மிக வெறித்தனமாக இருக்க போது. நிறைய இடத்துல அவர் பேச போகிறாரு, தொகுதி தொகுதியாக பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ண போகிறாரு. அதெல்லாம் நினைக்கும் போது ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்குது. அவர் சிஎம் ஆக்கிட்டா அதுக்கப்புறம் அவர் பண்ணுற விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது ஆதவ அர்ஜுனா லேட்டஸ்ட் இன்டர்வியூவில் கூட சொன்னார், நீங்கள் படம் அவர் பண்ணலேன்னு வருத்தப்படுறீங்க, ஜூனுக்கு அப்புறம் பாருங்கள் அவர் பண்ணுற ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு படம் பண்ண போகிறாரு.
அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் தாக்க போகுதுன்னு சொல்லும் போதெல்லாம் வெறித்தனமாக காத்துட்ருக்கோம். ஆன்லைனில் பசங்களும் நிறைய போஸ்ட்லாம் போட்டாங்க அந்த போஸ்ட் வந்தோடனே. ஸோ நான் இது பேசலாமா பேச வேணாம்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் என் உள் மனசில் சொல்லிச்சு, அஸ்வின் இதை பதிவு பண்ணி வச்சுக்கோ, கண்டிப்பாக இது நான் எப்படி ஃபீல் பண்ணுறேனோ அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தளபதி ஃபேன்ஸ் நிறைய பேர் அதை அந்த ஃபீல்டில் தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஜனநாயகத்தோட அந்த போஸ்ட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்கள் எத்தனை பேர் அந்த படம் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாருமே வெயிட் பண்ணுவீங்க. அந்த பா படம் பார்த்து முடிச்சோன்னா உங்கள் மனநிலை என்னவா இருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப சோகமாக தாங்க இருக்கேன். அந்த ஜனவரி ஒம்பது தள்ளி போயிடக்கூடாதா, இன்னும் ரொம்ப நாள் போயிடக்கூடாதா, அதோட அப்டேட்ஸ்லாம் நம்ம எப்பவுமே இந்த trailer update, first look update அதெல்லாம் பார்த்து பயங்கரமாக அதை ட்ரெண்ட் பண்ணுறது அந்த ஒரு மூட்லேயே இருந்துட்டு சடனாக அந்த விஷயமே நம்ம லைஃப்பில் இல்லைன்னும் போது அது ஒரு வருத்தமான விஷயமாக தான் இருக்குது. ஸோ அதை பதிவு பண்ணணும்னு நினச்சா தான். ஸோ உங்களோட கமெண்ட்ஸும் மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் இனிமேல் நடக்க போகிற அரசியல் எல்லா வேட்டையும் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வரப்போகுது. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஓப்பன் கார் தான், ஓப்பன் கார் தான், நல்லா தெரியுது.